காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 207. பண்டிகை விரதம் ஏகாதசி சிறப்பு. பகவத் பரமாகவே பண்டிகைகள் என்று சிலதை வைத்திருப்பதோடு விரதங்கள் என்றும் சிலவற்றை வைத்திருக்கிறது. பண்டிகை என்பது நாம் ஆடை ஆபரணங்களுடன் அலங்காரம் பண்ணிக்கொண்டு பகவானுக்கு அலங்காரம் பண்ணி பூஜை செய்து அவன் பிரசாதமாக அறுசுவை உணவு சாப்பிட்டு ஆனந்தமாய் இருப்பது. போகி பண்டிகை, தீபாவளி பண்டிகை மாதிரி புது வஸ்திராதிகள், அலங்காரம், பஞ்சபக்ஷ போஜனம் முதலியன இல்லாமல், வழக்கமாக சாப்பிடுகிற மாதிரி கூட இல்லாமல் நியமத்தோடு உபவாசம் இருந்து பூஜை பண்ணுவது விரதம். கிருத்திகை விரதம், சஷ்டி விரதம், சதுர்த்தி விரதம், ரிஷி பஞ்சமி விரதம், பிரதோஷ விரதம், சோமவார விரதம், சிரவண விரதம், பயோவிரதம். இது எல்லாவற்றையும் விட சர்வஜன அனுஷ்டானமாக ஏகாதசி விரதம் என்று பல ஏற்பட்டிருக்கின்றன. எல்லா மதங்களிலுமே ஃபீஸ்டிங், ஃபாஸ்டிங் என்று இந்த இரண்டும் இருக்கின்றன. மற்ற விரத தினங்களிலோ பூஜைக்கு அப்புறம் ஒரு பொழுதாவது பலகாரம் பண்ணலாம் என்று இருக்கிறது. ஏகாதசியில்தான் பூர்ண உபவாசம். மற்ற விரதங்களை புராண ஆகமங்கள் சொல்கின்றன. அதில் சிவபரமான புராண ஆகமங்கள் சொல்பவைகளை வைஷ்ணவர்கள் அனுஷ்டிக்க மாட்டார்கள். வைஷ்ணவ கிரந்தங்களில் சொல்லியுள்ளதை சைவர்கள் செய்ய மாட்டார்கள். ஏகாதசி என்றாலோ ஒவ்வொரு பிரிவு மட்டும் எடுத்துக்கொள்ளும் புராண ஆகமங்களில் மட்டுமின்றி ஹிந்து என்று பெயர் இருக்கிற அத்தனை பேருக்கும் பொதுவான தர்மசாஸ்திரங்களிலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால்தான் இதை சர்வஜன அனுஷ்டானமான விரதம் என்று சொன்னேன். விஷ்ணு நித்திரை செய்து கொண்டிருந்த போது லோகத்தை ஹிம்சை பண்ணிய ஒரு அசுரனை கொல்வதற்காக அவருடைய சரீரத்தில் இருந்தே ஸ்திரீ ரூபமாக ஒரு சக்தி வெளியே போய் சம்ஹாரம் செய்துவிட்டு வந்ததாகவும், விழித்து கொண்ட பகவான் அவளுக்கே ஏகாதசி என்று பெயர் கொடுத்து இந்த ஏகாதசி விரதத்தை ஏற்படுத்தினார் என்றும் பத்ம புராணத்தில் கதை வருகிறது. மகாவிஷ்ணு கூர்மமாகவும் தன்வந்திரியாகவும் மோகினியாகவும் அவதாரங்கள் எடுத்து ஷீராப்தியில் அமிர்தம் கடைய பண்ணி அதை எடுத்து கொடுத்த நாளே ஏகாதசி என்பதாலும் அதை பொதுவில் விஷ்ணு சம்பந்தம் உள்ளதாக நினைக்கிறோம். ஆனால் இந்த அமிர்த மதன சமயத்தில் முதலில் உண்டான காலகூட விஷத்தை பரமேஸ்வரன் புஜித்ததை முன்னிட்டுத்தான் என்று எவரும் சாப்பிடக்கூடாது என்று ஏற்பட்டிருப்பதாக சைவர்கள் சொல்வதுண்டு. இப்படி சைவம் வைஷ்ணவம் இரண்டுக்கும் ஏற்கத்தக்கதாய் இருப்பதோடு ஹிந்துவாக பிறந்தவனில் எந்த இஷ்ட தெய்வத்தை கொண்டவனாயினும் எந்த ஜாதியை சேர்ந்தவனாயினும் சகலருக்குமான வாழ்க்கை விதிகளை போடுகின்ற தர்மசாஸ்திரமும் ஏகாதசி உபவாசத்தை விதித்திருப்பது அதன் விசேஷத்தை காட்டுகிறது. தர்மசாஸ்திரத்தில் சொல்லியிருக்கும் உபவாச நாட்களை சொல்கிறேன். ஒவ்வொரு பட்சத்திலும் வரும் ஏகாதசி அன்று முழு பட்டினி கிடக்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி ஆகிய நாட்களில் பகலில் மட்டும் போஜனம் செய்து இரவில் உபவாசம் இருக்க வேண்டும். ஒவ்வொரு பட்சத்திலும் அஷ்டமியிலும் சதுர்த்தசியிலும் பகலில் சாப்பிடாமல் ராத்திரி மட்டும் ஆகாரம் பண்ண வேண்டும்.
ராமநவமி, கோகுலாஷ்டமி, சிவராத்திரி ஆகியனவும் பூர்ண உபவாச தினங்களாக சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆனால் சிவராத்திரியில்தான் இதை ஓரளவுக்கு விதிப்படி செய்வதாகவும் மற்ற 2 தினங்களில் பூஜைக்கு அப்புறம் சாப்பிடுவதாகவும் கிருஷ்ண ஜெயந்தி பூஜை ராத்திரியில் செய்யப்படுவதால் பலகாரம் செய்வதாகவும் இதில் ஏகப்பட்ட பக்ஷண தினுசுகள் சேர்ந்துவிடும். இப்படி நடந்து வருகிறது. குருவார விரதம் என்பது நடைமுறையில் பரவியிருக்கிறது. தட்சிணத்தில் எல்லாவற்றையும் விட அதிக வழக்கில் இருப்பது சனிக்கிழமை விரதம்தான். ரொம்ப பேர் அன்று ராத்திரி போஜனம் பண்ணுவதில்லை என்று வைத்து கொண்டிருக்கிறார்கள். வெங்கடரமண சுவாமியை உத்தேசித்து இந்த விரதம் ஏற்பட்டிருக்கிறது. கலியுக கடவுள் ஏழுமலையானே என்பதற்கேற்ப அவரது விரதமே வெகுவாக அனுஷ்டானத்தில் இருக்கிறது. தர்மசாஸ்திரத்தில் அது இல்லாவிட்டாலும் கூட. இதே போல சோமவார விரதமும் இங்கே சைவர்களிடையேயும் ஸ்மார்த்தர்களிடையேயும் ஓரளவு நிறையவே வழக்கில் இருக்கிறது. வடக்கேயோ சைவ வைஷ்ணவ வித்தியாசம் இல்லாமல் எல்லோருமே சோமவார விரதம் இருக்கிறார்கள். அதனால்தான் லால் பகதூர் சாஸ்திரி கூட ரொம்பவும் உணவு நெருக்கடி ஏற்பட்ட போது எல்லாரும் திங்கட்கிழமை உபவாசம் இருப்பது என்று வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னார். திங்கட்கிழமை ராத்திரி ராஜாங்க விருந்துகள் நடத்துவதில்லை என்றே கூட நிறுத்தி வைக்கப்பட்டது. இப்படி ராஜாங்க ரீதியிலேயே சோமவார ஒரு பொழுது விதிக்கப்பட்டதிலிருந்து உபவாசங்களுக்கு சாஸ்திரத்தில் சொன்ன பலன்களோடு உணவு பிரச்சனையை குறைப்பதில் பங்கு இருக்கிறது என்பதும் புதிதாக தெரிய வந்திருக்கிறது. சாஸ்திர பிரகாரம் எல்லோரும் உபவாசாதிகளை அனுஷ்டித்தால் உணவிலே நமக்கு எப்போதும் சர்ப்ளஸ் ஏற்பட்டு எக்ஸ்போர்ட் பண்ணி எக்ஸ்சேஞ்ச் கூட நிறைய சம்பாதித்து விடலாம். சாந்திராயணம் என்னும் ஒரு விரதம் உண்டு. உடம்பை போட்டு ரொம்ப வருத்தி கொள்ளப்படாதுதான் என்பது நம் மத கொள்கையானாலும் எத்தனை சாதனைகள் பண்ணியும் சித்த சுத்தி வராதவர்கள் தங்களுக்கு மற்றவர்களை விட ஜாஸ்தியா இருக்கிற பூர்வ பாப கர்மாதான் இப்படி பழிவாங்குகிறதென்று புரிந்து கொண்டு அதை கழிப்பதற்காக உடம்பை வருத்தி கொண்டு சில அனுஷ்டானங்களை பண்ணும்படி சாஸ்திரம் விதிக்கிறது. இதற்கு கிருச்ரம் என்று பெயர். இப்படி பண்ணினால் தாங்கிக் கொள்ள முடியாதவர்கள் அதற்கு பதில் கிருச்ர பிரதிநிதியாக இத்தனை ஆயிரம் காயத்ரி பண்ண வேண்டும் என்றும் இருக்கிறது. இப்படி சப்ஸ்டிடியூட்டை சொல்லிவிட்டதால் இந்த சப்ஸ்டிடியூட்டுக்கும் சப்ஸ்டிடியூட் அதற்கும் சப்ஸ்டிடியூட் என்று போய் ஒரு கோதானம் பண்ணிவிட்டால் அது கிருச்ரத்துக்கு சமானம் என்று ஆகி பசுவுக்கு பதில் அதன் விலையை தட்சிணையாக தருவதாக ஆரம்பித்து இந்த தட்சிணையையும் குறைத்து கொண்டே போய் தற்போது பரிகாசத்துக்கு இடமாக ஒரு பிராமணனுக்கு 6.25 தட்சிணை கொடுத்து விட்டால் கிருச்ரம் அனுஷ்டித்ததாகிவிட்டது என்று வைத்து கொண்டிருக்கிறோம். பாப பரிகாரமாக உடம்பை வருத்தி கொள்வதற்காகவே சாந்திராயண விரதம் ஏற்பட்டிருக்கிறது. சந்திரகலை வளர்வது தேய்வதை பொறுத்து போஜனம் செய்யும் அன்ன கவளத்தின் எண்ணிக்கையை அமைத்துக் கொள்வதுதான் சாந்திராயணம்.
இதை ஆரம்பிக்கிற திதியையொட்டி 2 தினுசுகள், ஒன்றை கட்டெரும்பு சாந்திராயணம் என்றும் மற்றதை கோதுமை சாந்திராயணம் என்றும் வேடிக்கையாக சொல்லலாம். கட்டெரும்பு எப்படி இருக்கிறது? தலை பெருத்து ஆரம்பிக்கிறது, அப்புறம் நடுவில் சிறுத்து தேய்ந்து விடுகிறது, மறுபடி பின்பாதி பெருத்து கொண்டு போகிறது. இதே மாதிரி ஒரு தினுசு சாந்திராயணத்தை பௌர்ணமி என்று ஆரம்பித்து அன்று 15 கவளம் சாப்பிட வேண்டும். மறுநாளான கிருஷ்ணபக்ஷ பிரதமையன்று 14 கவளம், அதற்கு மறுதினமான த்விதியை 13 கவளம் என்று இப்படியே குறைத்து கொண்டே போய் அமாவாசையை அன்று முழு பட்டினி கிடக்க வேண்டும். அப்புறம் மறுதினமான சுக்லபக்ஷ பிரதமையன்று ஒரு கவளம், த்விதியைக்கு 2 கவளம் என்று ஏற்றிக்கொண்டே போய் பௌர்ணமியில் 15 கவளம் என்று முடிக்க வேண்டும். கோதுமை எப்படி இருக்கிறது? ஊகமுள் மாதிரி சிறுத்து ஆரம்பிக்கிறது, நடுவிலே பெருத்து மறுபடி சிறுத்து முடிகிறது. இதேபோல் சாந்திராயண நியமத்தை சுக்லபக்ஷ பிரதமையில் ஆரம்பித்து அன்றைக்கு ஒரே ஒரு கவளம் போஜனம் செய்ய வேண்டும். அப்புறம் ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு கவளம் கூட்டிக் கொண்டே போக வேண்டும். பௌர்ணமி அன்று 15 கவளம் ஆகும். அதற்கு மறுநாளிலிருந்து கிருஷ்ணபக்ஷம் பூராவும் ஒவ்வொரு கவளமாக குறைத்து கொண்டே வந்து அமாவாசையை அன்று சுத்த உபவாசத்துடன் முடிக்க வேண்டும். சாந்திராயணத்தில் முழு பட்டினி கிடக்கும் நாள் தவிர மற்ற தினங்களில் ஒரே வேளைதான் சாப்பிட வேண்டும். அன்றைக்கு எத்தனை கவளமோ அந்த கணக்குப்படி. விரதங்களை பொதுஜனங்கள் ஒரு பொழுது என்பார்கள். அநேகமாக பகலில் அன்னம் சேர்த்து கொண்டு சாப்பிடுவதையும் இரவில் இட்லி தோசை போன்றவற்றை சாப்பிடுவதையும் விரத அனுஷ்டானமாக நினைக்கிறார்கள். சாஸ்திர பிரகாரம் அன்னத்துக்கு பதில் இப்படி வயிறு நிறைய நல்ல புஷ்டியுள்ள இட்லி தோசை இத்தியாதிகளை சாப்பிடுவது உபவாசமாகாது. பலகாரம் என்று அதில் சொல்லியிருக்கிறபடி வெறும் பழங்களை மட்டும் சாப்பிடுவதுதான் நிஜமான உபவாசம்.